ஐயோ,
என்னடா
இந்த மாசம் இபி பில் பார்த்தேன், ஷாக் ஆயிடுச்சு.
இபி பில்லா? அப்பனா நீ ஷாக் ஆனதுல ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. வச்சு தீட்டி இருப்பாங்களே.
ஆமாடா, நாலஞ்சு வருஷமா ஒரே யூனிட் தான் யூஸ் பண்றேன். ஆனா இபியோட பில் மட்டும் ஏறிட்டே போகுது.
ஆமா, பின்ன எப்படி? இங்க இருக்கிற அரசியல்வாதிகள், அதிகாரிகள் சேர்ந்து செய்யற ஊழல்னாலதான் மொத்த செலவும் நம்ம தலையில வந்து விடியுது.
என்ன சொல்ற? ஊழலாலையா இந்த இபி பில் ஏறிட்டு போகுது?
சொல்றேன் உனக்கு.
ஆமாடா, காலையில இபி பில் ஏறத்துக்கு ஏதோ ஊழல்னு சொன்னீங்க, என்ன ஊழல் அது?
அதுவா, இப்போ நான் சில கேள்வி கேட்கிறேன். இப்போ நம்மளுக்கு வந்துட்டு மின்சாரம் எப்படி எப்படி கிடைக்குதுன்னு நினைக்கிறேன் நீ?
அது வந்து காற்றாலை, சூரிய சக்தி, அப்புறம் வந்து அனல் மின் நிலையம், இது மூலயமாலாம் நம்மளுக்கு உற்பத்தி பண்றாங்க.
சரியா சொன்ன. இப்போ நம்மளுக்கு வந்துட்டு அனல் மின் நிலையத்துல இருந்து தான் மூணுல ஒரு பங்கு மின்சாரம் கொடுக்குறாங்க. இது பாத்தீங்கன்னா அனல் மின் நிலையத்துல நிலக்கரியை எரிச்சு தான் நம்மளுக்கு மின்சாரம் உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க.
இந்த ட்ரெயின்ல கூட கருப்பா கொண்டு போவாங்களே, அதான நிலக்கரி?
ஆமா ஆமா, அதே தான். ஊர்ல ட்ரெயின்ல கூட்ஸ்ல ஃபுல்லா நிறைய கொண்டு போயிட்டு இருப்பாங்கல்ல, அதுதான்.
ஆமா ஆமா.
அதை எரிச்சு தான் நம்மளுக்கு மின்சாரம் கொடுத்துட்டு இருக்காங்க.
சரி, அதுல என்ன ஊழல் பண்ணியிருக்காங்க?
நம்மளுக்கு தேவைப்படுற நிலக்கரி எல்லாமே இப்போ வந்து அதானி தான் இந்தோனேசியால இருந்து நம்மளுக்கு இறக்குமதி பண்ணி கொடுக்குறாங்க.
அப்படியா? மேல சொல்லு.
அது அப்படி கொடுக்கறதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு விலையிலையும் தரத்துலையும் தான் பெரிய அளவுல ஊழல் செஞ்சிருக்கிறாங்க.
சரி, அது எப்படிடா அதானி எங்கேயோ பண்ற ஊழல்னால நம்மளுக்கு இங்க இபி பில் ஏறுது?
ஓ, சொல்ற கேளு. நிலக்கரியில நிறைய தரத்துல இருக்கு. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் கிலோ கேலரி கேலரியில இருந்து ஆறாயிரம் கிலோ கேலரி வரைக்கும் நிலக்கரி வேறுபட்டு இருக்கு. நம்ம தமிழக அரசாங்கம் வந்து ஆறாயிரம் கிலோ கேலரி தான் அதானி கிட்ட கேட்டு வாங்குறது. ஆனா அதுக்கு பதிலா ஆறாயிரத்துக்கு உண்டான விலையில அவங்க மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கேலரியை நம்மளுக்கு ஏமாத்தி வித்திருக்கிறாங்க.
அப்படியா?
இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன்னா, தரத்துல ஆறாயிரம் கிலோ கேலரி நிலக்கரியை ஒரு கிலோ எரிச்சோம்னா ரெண்டு யூனிட் கிடைக்கும். ஆனா அதானி நம்மளுக்கு வித்திருக்க மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கேலரி நிலக்கரியை எரிச்சோம்னா ஒன்னு புள்ளி ரெண்டு யூனிட் தான் நம்மளுக்கு கிடைக்கும்.
கிலோ கேலரி அப்படின்லாம் சொல்றேன், எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
சரி, இப்போ உனக்கு கரண்ட் பில் எவ்வளவு இருக்கு?
இந்த மாசம் எனக்கு நானூறு யூனிட்டு, எப்பவுமே நானூறு யூனிட் தான் யூஸ் பண்ணுவேன்.
சரி, உன்னோட கணக்கே வரேன். இப்போ உனக்கு தேவையான நானூறு யூனிட் ஆறாயிரம் கிலோ கேலரி தரமான நிலக்கரியை எரிக்கும் போது இருநூறு கிலோ நிலக்கரி எரிச்சா உனக்கு தேவையான நானூறு யூனிட் கரண்ட் கிடைச்சிடும்.
சரி,
ஆனா அதானி நம்மளுக்கு ஏமாத்தி வித்திருக்க மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கேலரியை எரிச்சோம்னா முன்னூத்தி நாற்பது கிலோ எரிச்சாதான் உனக்கு தேவையான நானூறு யூனிட் கிடைக்கும். இப்போ பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பது கிலோ நிலக்கரி வந்து அதிகமா தேவைப்படுது.
அப்ப அந்த அதிகமா தேவைப்படுற நிலக்கரி வந்து எப்படி இது பண்ணுவாங்க?
அதை தான் இவங்க வந்து வெளியே வந்து காசு கொடுத்து வாங்குறதும் வெளி இடத்துல இருந்து எடுக்கிறப்போ அதுக்கு ஒரு செலவு அதிகமா ஆகிறத அந்த செலவை கொண்டு வந்து தான் நம்ம தலையில இபி கரண்ட் பில்லுல ஏத்தி விடுறாங்க.
இதெல்லாம் நம்மளால கேட்க முடியாதா?
ஏன் கேட்க முடியாது? இப்படி இந்த நிலக்கரி ஊழலால பாதிக்கப்பட்ட எல்லா சாமானிய மனிதனும் கேட்க வேண்டிய கேள்வி இது. நாங்க கேட்க போறோம். வர ஜனவரி அஞ்சாம் தேதி வள்ளுவர் கோட்டத்துல Arappor Iyakkam நடத்துற போராட்டத்துல கலந்துகிட்டு எங்களுக்கான உரிமையை நாங்க கேட்க போறோம். நீங்களும் கேட்க தயாரா?
நாங்க போறோம், நீங்களும் வந்துடுங்க.